வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு நீங்கள் பார்த்தீங்கன்னாங்க, குண்டு மல்லி இந்த மழை மற்றும் பனி காலத்தில் நம்ம வந்து மல்லி செடியை வந்து நம்ம எப்படி வச்சுருக்கோங்கிறத நம்ம உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். இது வந்து இருக்கிற கிராப்ஸில் நமக்கு வந்து டெய்லி பேசிஸில் நமக்கு வந்து வரக்கூடிய பணம் ரெவென்யூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்ரிகல்ச்சரில் வந்து மூணு மூணு த்ரீ டைப்ஸ் அக்ரிகல்ச்சர் தான். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளவர் பிஸ்னஸ்ஸு, இப்போ தான் பூக்கள் சாகுபடி. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா டெய்ரி பிஸ்னஸ், பால் கறந்து நம்ம ஊற்றினோம்னா அது நம்ம அஞ்சு லிட்டரோ பத்து லிட்டரோ what ever நம்ம பண்ணால் கூட அதுக்கு நமக்கு டெய்லி வந்து நமக்கு வந்து இன்கம், நமக்கு வந்து ரெவென்யூ வரும். மூணாவது வந்து பார்த்திங்கன்னா க்ரீன் லீவ்ஸ் பிஸ்னஸ், அதாவது கீரை வியாபாரம். அதாகப்பட்டது ஒரு நாளைக்கு நீங்கள் வந்து ஒரு நூறு கட்டு நீங்கள் கொண்டு போய் நீங்கள் வந்து சேல் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு தோராயமாக உத்தேசமாக வந்து ஒரு எட்டு ரூபாவோ பத்து ரூபாவோ வச்சுக்கிட்டா கூட ஒரு தௌசண்ட் ருபீஸ் இல்லை எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து நமக்கு வந்து அன்றைக்கி லாபம் இருக்குது. ஒரு நூறு கட்டுன்னா நம்ம தோராயமாக ஒரு ஃபேமிலிக்கு ரெண்டு கட்டுன்னு பிடிச்சா கூட ஒரு ஐம்பது ஃபேமிலி நம்ம வந்து நம்ம லோக்கல் நம்ம ஊர்லேயே கொஞ்சம் நல்லா நம்ம நண்பர்கள், உறவினர்கள், தெரிந்தவர்களுக்கு நம்ம செல் பண்ணால் கூட நமக்கு லாபம் இருக்குது. அது எப்படி நம்மளால் செல் பண்ண முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு மெயின் காரணம் வந்து நம்ம விளைவிக்கிற பொருளில் ரசாயனம் உரம் இல்லாமல் கொஞ்சம் இயற்கை முறையில் ப பயிரிட்டு அதன் மூலமாக உடலுக்கு ச அதாவது ஒரு கர்ப்பிணி பெண்கள் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து டாக்டர் வந்து அட்வைஸ் பண்ணுறது கீரை தான். ஸோ கீரையில் நான் வந்து ரொம்ப டெப்த்தாக போக விரும்பலை. நான் வந்து ஏன்னா இப்போ நெக்ஸ்ட்டு நான் வந்து அதை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், கீரை விவசாயம் தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அதுக்கான ஒரு அப்டேட்டும் நான் உங்களுக்கு கொடுத்துட்டே இருப்பேன். நம்ம மல்லிக்கு போயிடலாம். இப்போது நண்பர்களுக்கு வந்து சில இன்னும் சில பல சந்தேகம் கமெண்ட்ஸில் ப்ளஸ் அந்த வாட்ஸ்அப்பில் நம்ம கேட்குறீங்க. It's very happy. நம்ம சேனல் வந்து இவ்வளோ மானிட்டைஸ் பண்ணுறீங்க, ரொம்ப நன்றி. நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியது என்னன்னு கேட்டிங்கன்னா, தவிர்க்கக்கூடாத உரங்கள் சில உரங்கள் இருக்குது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா ஃபேக்டாமஸ் தான், ஓகேங்களா. அப்புறம் குருணை, குருணையில் வந்து நிறைய வெரைட்டி ஆஃப் குருணை இருக்குது. இப்போது அந்த குருணையில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கடையில் போய் நீங்கள் அந்தந்த ஏரியாவில் இருக்கிற கடைகளில் நீங்கள் வந்து ஜென்ரலாக போயிட்டு விசாரித்து பாருங்கள். ரெண்டு மூணு கடைகளில் போங்க ரேண்டமாக. அந்த கடையில் போய்ட்டு எந்த குருணைன்னு கேளுங்க, அந்த குருணை போடுங்க. ஏன்னா ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒரு ஒரு குருணை பிராண்டு இருக்குது. அதை கொஞ்சம் மட்டும் நீங்கள் கேர்ஃபுல்லாக பார்த்துக்குங்க, ஓகேங்களா. இப்போது உரம் குருணை ரெண்டும் ஆச்சு. இது கூட வந்து நம்ம எப்போவுமே பார்த்துங்க மூணு எலிமெண்ட்ஸ் நம்ம கிராப்ஸ்க்கு வேணும். ஒன்று பொட்டாஷ், பாஸ்பரஸ், நைட்ரஜன். இந்த மூணு எலிமெண்ட் இருக்கிற உரங்கள் வந்து நீங்கள் பார்த்து நீங்கள் போடணும். அப்போது நம்ம செடிகளுக்கு வந்து நிறையா டைப் ஆஃப் கண்டென்ட் தேவையான எலிமெண்ட்ஸ் வந்து நமக்கு தேவை. அப்போ நம்ம எப்படி அதை வந்து சார்ட் அவுட் பண்ண முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்போ நம்ம என்ன பண்ணலாம், மேலே வந்து என்பிகே ஸ்ப்ரே பண்ணோம். பத்தொம்போது பத்தொம்போது பத்தொம்போது. இந்த என்பிகே உரங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஐபிஎல் பிராண்டில் இருக்குது, மகாதன் கம்பெனியில் இருக்குது, குரோமர் கம்பெனி, அப்புறம் ஐபிஎல், இந்த மாதிரி கம்பெனிகள்லாம் இருக்குது. இதெல்லாம் நல்ல பிராண்டு கம்பெனி. நம்ம பத்தொம்போது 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 இது வாங்கி ஆல் நைன்டீன் இது வந்து பார்த்து நீங்கள் அடிச்சிங்கன்னா நமக்கு வந்து செடி வந்து நல்லா தழையும், நல்லா க்ரீனிஷாக இருக்கும், செடி வந்து நல்லா வளர்ச்சி அடையும். கூட ஜிப்ராலிக் போரான் இது நம்ம ஒரு லிட்டருக்கு ஒரு எம்எல். இது எப்போ சேர்த்துக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வீடியோ நம்ம பார்க்குற நம்ம நண்பர்கள், நான் உங்கள்கிட்ட தயவு செஞ்சு ஒரு சொல்கிற ஒரு சின்ன ஒரு விஷயம் என்னான்னு கேட்டிங்கன்னா, நம்ம வீடியோவை ஒன்றுக்கு இரண்டு முறை வந்து ரிப்ளை பண்ணி பாருங்கள். நம்ம சொல்ல வேண்டிய சொல்ல சொல்ல வரக்கூடிய எல்லா தகவலும் உங்களுக்கு முழுமையாக புரியும். நம்ம சொல்கிற அந்த விஷயங்கள் வந்து கொஞ்சம் பாஸ் பண்ணி பவுஸ் பண்ணி அதை கொஞ்சம் எழுதி வச்சுக்கிங்க. நம்ம என்ன கண்டென்ட் சொல்கிறோன்னா, இந்த வீடியோட எண்டில் நான் நிறைய மருந்தோட ஃபோட்டோஸ் போட்டிருக்கேன். கூடவே நாலு செட்டு பண்ணி ஒரு வீடியோ ஒரு ஃபோட்டோவும் அட்டாச் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? இவ்வளோ மருந்தும் நம்ம செடிக்கு வந்து தேவையா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா நிச்சயமாக தேவையில்லை. அப்போ ஏன் நான் அவ்வளோ மருந்து போட்டிருக்கேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு இன்றைக்கி நம்ம அடிக்கிற ஒரு மருந்து ஒரு வேளை ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குது, அடுத்த சரியாகலைன்னா நம்ம வேறு ஒரு செட்டு மருந்துக்கு போகலாம். எல்லா மருந்தும் சிறப்பான மருந்து தான். ஓகே, இப்போ நான் உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுற மருந்து நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, நான் சொல்கிற சொல்லக்கூடிய மருந்தோட பேர் அந்த ஃபோட்டோவும் நீங்கள் கம்பேர் பண்ணி பாருங்கள், எல்லாமே கரெக்டாக தான் இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா பென்தால் ரொம்ப ரொம்ப சால சிறந்த மருந்து, டைமாதாசியம், ஓகேங்களா, இது ரெண்டு மருந்து. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டி பாஸ்ன்னு ஒரு மருந்து அதில் போட்டிருக்கோம் பாருங்கள், இந்த மருந்து. அப்புறம் இன்னொரு மருந்து மார்க்கர். இந்த மருந்து நீங்கள் நாலு மருந்தும் நீங்கள் வாங்கி நீங்கள் அடிங்க, உங்களுக்கு சிறப்பான ஒரு ரிசல்ட் கண்டிப்பாக இருக்கும். இப்போ நம்ம மற்ற மருந்துல என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் சொன்ன மருந்துகளோட விலை வந்து கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். மற்ற மருந்துகள் ஹிட்ஸில், ஆல்ஃபா கார்டு, ஆல்ஃபா மைத்ரின், அப்புறம் டாட்டாவில் வர டர்ஃபு, இசிபிட்டு, அப்புறம் சாப் பவுட்ரு, மோனோக்ரோட்டோபாஸு, இதெல்லாம் நல்ல மருந்து. மோனோக்ரோட்டோபாஸு, சாப் பவுட்ருலாம் நல்ல மருந்து, ஓகேங்களா? இப்போது அந்த மருந்து நம்ம வாங்கிட்டு வந்து நம்ம ஒரு வாரம் இது ஒரு வாரம் அதுன்னு நம்ம அடித்தா பேலன்ஸ் ஆகும். செடியில் வந்து பேலன்ஸ் ஆகும். நமக்கு ஃபினான்ஷியலாக கொஞ்சம் ப்ரைஸ் கம்மியாக வரும். அடி உரம் மாதம் ஒரு முறை நீங்கள் வச்சாலும் நல்லது தான். அல்லது நீங்கள் ஸ்ப்ளிட் பண்ணி கூட வைக்கலாம். ஒரு பதினஞ்சு நாளுக்கு ஒரு தடவை கூட நீங்கள் அடி உரம் கொண்டு வந்து வைக்கலாம். கூட வந்து நீங்கள் குருணை, ஃபெக்டாம்பாஸு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிஏபி ஒரு அஞ்சு கிலோ சேர்த்துக்குங்க. ஒரு முப்பது சென்ட்டுன்னா ஃபேக்டாம்பாஸ் ஒரு மூட்டை எடுத்துக்கோங்க. டிஏபி வந்து ஒரு பத்து கிலோ எடுத்துக்கோங்க. யூரியா வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் நைட்ரஜன் கண்டென்ட்டு, செடி வந்து நல்லா ஊக்கப்படுத்தி கொடுக்கும். அது குருணை வந்து ஒரு அஞ்சு கிலோ பேக் வாங்கி, இது நான் சொல்கிறது வந்து ஒரு முப்பது சென்ட்டு அளவுள்ள ஒரு இடத்துக்கு நான் சொல்கிறது. இப்போது நம்ம செடி கணக்குக்கு உரம் தரதில்லை. நிறைய பேருக்கு ஒரு சின்ன ஒரு சந்தேகம் இருக்குது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஒரு செடிக்குன்னு உரம் இல்லை, ஒரு குழிக்கு தான் நம்ம உரம் நம்ம அளவு வச்சுருக்கோம். ஒரு குழியில் இப்போ நான் நட்டிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக வந்து என்கிட்ட இருபதாயிரம் பிளான்ட் இருக்குது. இருபதாயிரம் பிளான்ட்ஸில் ஒரு உத்தேசமாக ஒரு பத்தாயிரம் பிளான்ட் எல்லாமே வந்து ஒன்றுலேருந்து ரெண்டு வருஷத்துக்குள்ளே பிளான்ட்ஸு. மீதி இருக்கிற ஒரு பத்தாயிரம் பிளான்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒன்பதாயிரம் பிளான்ட்ஸு இப்போ ரீசெண்டாக நட்ட ஒரு ரெண்டு மாதம் பிளான்ட்டு. அது போக ஒரு தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இது இருக்குது, காக்கடான் இருக்குது. இப்போது இந்த மாதிரி இப்போ இந்த பிளான்ட்டெல்லாம் ஒன் இயர் இப்போ ஜஸ்ட்டு ஒன் இயர் அக்ராஸ் பண்ண ஒரு பிளான்ட்ஸ் இது எல்லாமே. இந்த பிளான்ட்டுக்கு நம்ம எவ்வளோ அடி உரம் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குழிக்கு தான் நான் அளவு சொல்கிறேன். ரெண்டு கைப்பிடி கொடுங்க. ரெண்டு கைப்பிடின்னா ஓப்பன் ஹேண்ட் கிடையாது. அதாவது நம்ம அல்லனா திறந்த முறையில் இருக்கிற கை இருக்குல்ல, அந்த மாதிரி வேண்டாம். ஒரு நம்ம ஒரு கைப்பிடி பிடிச்சோம்னா எவ்வளோ வரும் அந்த மாதிரி பிடிச்சிங்கன்னா ரெண்டு கைப்பிடி போதும். கிட்டத்தட்ட அது வந்து நூற்றி நாற்பத்தி மூணு கிராம் இருக்கும். இது வந்து நாங்கள் அளவு எடுத்திருக்கோம். ஒரு கைப்பிடி எடுத்து நாங்கள் அளவு எடுக்கும்போது எழுபத்தி நாலு கிராம் வந்தது. எழுபத்தி ரெண்டுலேருந்து எழுபத்தி நாலு கிராம் வந்தது. அப்ராக்சிமேட்டாக நீங்கள் வந்து one fifty gram round figure வச்சுக்கலாம் அதை. அப்போது நூற்றி ஐம்பது கிராம் நம்ம கொடுக்கலாம். சின்ன, அதாவது கொஞ்சம் ஸ்கேல் கம்மியாக இருந்தால் கொடுக்கலாம். இப்போ நாங்கள் வந்து கொஞ்சம் லார்ஜ் ஸ்கேல் பண்ணியிருக்கோம், மூணு ஏக்கர். இப்போ சில சில நேரங்கள் நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நூறு கிராம் தரோம், நூற்றி ஐம்பது கிராமும் தரோம், இரநூறு கிராமும் தரோம். அது ஏன் அப்படி நாங்கள் தரோம்னா, எப்போ இரநூறு கிராம் தரோமோ செகண்ட் ட்ரிப்பில் கொஞ்சம் கம்மி பண்ணுறோம். இது இரநூறு கிராம் தரலாம், நம்ம ஏன் கம்மி பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம எப்போவுமே ஒரு அளவு இருக்குங்க. நம்ம செலவு பண்ணுறதும் நம்ம வரக்கூடிய வருமானமும் நமக்கு நெக் டு நெக் இருக்குது அப்படின்னா நம்ம செலவு கொஞ்சம் குறைச்சிக்கிறது பெட்ரு. அப்போ ரிசல்ட்டில் வந்து ஏதாவது முன்ன பின்ன இருக்கும் அப்படின்னு நமக்கு தெரியுதுன்னா நம்ம இடையில வந்து ஒரு முறை உரம் வச்சிடுறோம். அதாவது ஒரு மாதத்தில் ஒரு முறை தான் அப்படின்ற ஒரு ரூல் கிடையாது. எப்போல்லாம் நம்ம தேவைப்படுது, செடிங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா பத்து நாளைக்கு ஒரு முறை கிடை தேவைப்படுது அப்படின்னா நம்ம வந்து செடியை பார்க்கும்போது ஸோ அந்த இடத்துல நம்ம உரம் கொடுத்துட்றோம். இப்போ நீங்கள் ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா, ரொம்ப கன்ஃபியூஷன் இல்லாமல் கொடுக்குறீங்க அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் வந்து ஒரு கைப்பிடிக்கு இப்போ ப ஒன்றில் ஒன்றாந்தேதி போட்டிங்கன்னா நெக்ஸ்ட்டு ஃபிஃப்டீன்த்து டேட் அன்றைக்கி வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா இன்னொரு கைப்பிடி போடுங்க. அப்போது ஒன் ஃபிஃப்டி கிராம் நமக்கு வந்துடும். அப்போ அந்த செடி வந்து நமக்கு ஃப்ளவர் வந்து கண்டினியூஷன் ப்ரொடக்ஷனில் கொடுத்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? அடுத்தது நம்ம செடிகளில் நான் சொன்ன அந்த மருந்து வந்து நீங்கள் கம்பல்சரி நீங்கள் பண்ணுங்கள். கூடவே இந்த போஸ்டர் நீங்கள் பார்த்து நீங்கள் வந்து கூகுளில் கூட நீங்கள் சர்ச் பண்ணுங்கள். அதில் நம்ம யூஸ்ட் ஃபார்ம் போட்டிருப்பாங்க, என்ன கண்டென்ட் அதில் இருக்குன்றதை போட்டிருப்பாங்க. அந்த கண்டென்ட் வந்து என்ன ரீசனுக்காக போட்டிருப்பாங்க. ஏன்னா நிறைய பிராண்ட்ஸ் இருக்குது, நிறைய வெரைட்டி ஆஃப் ஃபெர்டிலைசர் ஸ்ப்ரேயிங் இருக்குது. ஆனால் நம்ம மருந்து அந்த கம்பெனி இதை பொறுத்து தான் நம்மளோட தரம் நல்லாயிருக்கும். குவாலிட்டி, ஒரு மெடிசனோட குவாலிட்டி தான் அந்த செடியை நம்ம எந்த அளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் பண்ண வைக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து தீர்மானிக்கிறோம். இப்போ கடைக்காரங்களில் இருக்கிறவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்கக்கிட்ட இருக்கிற ப்ராடக்ட்டு அவங்களுக்கு தெரிஞ்ச நாலேஜ் வச்சு தான் நம்மக்கிட்ட they try to convince to buy, நம்மளை எப்படியாவது வாங்க வச்சிடுறாங்க. அதனால் நம்ம அந்த போஸ்டர் நீங்கள் பாருங்கள். அதில் வந்து நாங்கள் பர்டிகுலராக நான் சொன்ன அந்த சில மருந்துகளோட பேர் மட்டும் நோட் பண்ணி வச்சுக்கிங்க. அதை மட்டும் வாங்கி வந்து அடிங்க. அது போக உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ப்ராப்ளம் கூடுதலாக இருக்குது. நம்ம ஃப்ரெண்ட்ஸு கொஞ்சம் பேர் வீடியோலாம் அனுப்பிச்சிருந்தீங்க எனக்கு, இந்த மாதிரி செடி ரொம்ப மோசமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் கிரேசியாவுக்கு போங்க. கிரேசியா அண்ட் தைமோதேசியம். இது பாருங்கள், இதுதான் தைமோதேசியம். இதுக்கு முன்னே போனது மதுரா ஃப்ளவர் நிறையா வர்றதுக்காக பண்ணுறது. இது பெகாசிஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோழி கோழி பெண் சொல்லுவாங்க அந்த. அப்புறம் இதுதான் மெயின் பென்தால். இந்த கொசு பச்சைப்பூச்சி இதுதான் மெயின். அதேமாதிரி இந்த டால் ஸ்டார் வந்து இந்த ரெட் கலர் ஃப்ளவர் வரும், அது கண்ட்ரோல் பண்ணும். இது வந்து டிபாஸ். இது வந்து ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் மருந்துங்க. நான் சொன்னேன் பார்த்தீங்கன்னா டிபாஸ்னா அது ரொம்ப ரொம்ப மோசமாக இருக்கிற செடி அப்படின்னா இந்த ரெண்டு காம்பினேஷன் போங்க பெஸ்ட்டு. இந்த போட்டிருங்க பாருங்கள், one two three four set. இந்த ஃபோர் செட்டு நீங்கள் வாங்கிட்டு வந்து இதை மொத்தமாக போட்டிருக்கேன். அது முன்னாடி போடுறது ஃபோர் செட்டு நான் தனித்தனியாக பிரித்து போட்டிருக்கேன் உங்களுக்காக. கொஞ்சம் பாஸ் பண்ணி பாருங்கள். Thank you so much. Please subscribe to my channel. நிறையா வியூஸ் பண்ண பண்ணுங்கள். Thank you thank you thank you.